இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
ஒவ்வொருத்தருமே ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறாங்க. ஆனால் அவங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சதுல முக்கால்வாசி தொகைக்கும் மேலே எதுக்கு தெரியுமா செலவு பண்ணுறாங்க? திருமணத்துக்காக தான் செலவு பண்ணுறாங்க. தன்னுடைய பிள்ளைகள் வாழ்க்கை நல்லா இருக்கணும், ஊர் மெச்ச வாழணும் அப்படின்னு சொல்லி தான் அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த திருமணத்தை பெரியோர்கள் கஷ்டப்பட்டு நடத்தி வைக்கிறாங்க. அந்த தம்பதிகள் சந்தோஷமாக வாழ்கிறப்போ பெற்றவங்களுக்கும் அந்த திருமணத்திற்கு வந்து வாழ்த்து சொன்ன பெரியவர்களுக்கும் ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்கும். அதே அவங்க எனக்கு இந்த வாழ்க்கை பிடிக்கல, இதோட நான் இந்த வாழ்க்கையை முறிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டைவர்ஸ் வரைக்கும் போனாங்கன்னா பெற்றவங்களோட மனம் எந்த அளவுக்கு வேதனைப்படும் இல்லைங்களா? வழக்கு கோர்ட்டில் நடந்துக்கிட்டு இருக்கப்போ அந்த தம்பதிகளோட மனசு எவ்வளோ பாடுபடும். கோர்ட் அவங்களுக்கு டைவர்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் அந்த தம்பதிகள் மனசு எப்படி இருக்கும்? இது சம்பந்தப்பட்ட கதையை தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த கதை கேட்கறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். ராதிகா மற்றும் நவீன் இருவரும் இன்று விவாகரத்து ஆவணங்கள் பெற்று கோர்ட்டில் இருந்து வெளியே வந்தனர். இருவரின் குடும்பத்தினரும் அவர்களுடன் இருந்தனர். 4 வருட நீண்ட போராட்டங்களுக்கு பிறகு இன்று இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. திருமணமாகி 10 வருடங்கள் ஆகியிருந்தன. ஆனால் 6 வருடங்கள் தான் ஒன்றாக இருந்தோம். விவாகரத்து வழக்குகளில் 4 ஆண்டுகள் கழிந்தன. ராதிகா கையில் நவீனின் வீட்டில் இருந்து எடுக்க வேண்டிய வரதட்சணை பட்டியலும் ராதிகாவிடமிருந்து எடுக்க வேண்டிய நகைகளின் பட்டியலும் நவீன் கையில் இருந்தன. மேலும் 10 லட்சம் ரூபாய் நவீன் ராதிகாவுக்கு வழங்க வேண்டும் என்றும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ராதிகா நவீன் இருவரும் ஒரே டெம்போவில் அமர்ந்து நவீனின் வீட்டை அடைந்தனர். ராதிகா வரதட்சணையாக கொடுத்த பொருட்களை எடுத்துச் செல்வதற்காக வந்தாள். அதனால்தான் 4 வருடங்கள் கழித்து மாமியார் வீட்டிற்கு போகிறாள். அதன் பிறகு ராதிகா அந்த வீட்டிற்கு போகவே மாட்டாள். குடும்பத்தினர் அனைவரும் அவரவர் வீடுகளுக்கு சென்று விட்டனர். நவீன், ராதிகா மற்றும் ராதிகாவின் தாய் ஆகிய 3 உயிரினங்கள் மட்டுமே எஞ்சியிருந்தன. வீட்டில் நவீன் தனியாக வசித்து வந்தார். பெற்றோரும் சகோதரர்களும் இன்னும் கிராமத்தில் வசிக்கிறார்கள். ராதிகா மற்றும் நவீன் தம்பதிகளுக்கு ஒரே ஒரு மகன் இருந்தான். நீதிமன்றத்தின் தீர்ப்பின்படி மகன் ராதிகாவிடமே இருப்பார். மகன் நவீனை மாதம் ஒரு முறை சந்திக்கலாம். வீட்டிற்குள் இருக்கும்போதே பழைய நினைவுகள் புதிதாய் வந்தன. அந்த வீடு நவீன் கண்முன்னே கட்டப்பட்டது. அந்த வீடு நவீனின் கனவு இல்லம். நவீன் எவ்வளவு அர்ப்பணிப்புடன் தன் கனவை நிறைவேற்றி கொண்டான். நவீன் சோஃபாவில் களைப்பாக பார்த்தான். உனக்கு என்ன வேணும்னாலும் எடு, நான் தடுக்க மாட்டேன் என்றார். ராதிகா இப்போது நவீனை கவனமாக பார்த்தாள். 4 வருடங்களில் எவ்வளவு மாற்றம்! முடியில் வெண்மை தெரிய ஆரம்பித்து விட்டது. உடல் ஏற்கனவே பாதி அளவு உள்ளது. 4 வருடங்களில் அவள் முகத்தில் இருந்த பொலிவு மறைந்தது.
அவள் வரதட்சணையின் பெரும்பகுதி கிடந்த ஸ்டோர் ரூமை நோக்கி சென்றாள். பழைய பாணியில் இருந்த பொருட்கள் குப்பை போல் ஸ்டோர் ரூமில் வீசப்பட்டது. அவளுக்கு எவ்வளவு வரதட்சணை கிடைத்தது? இருவரும் காதல் திருமணம் செய்து கொண்டனர். கட்டாயத்தின் பேரில் குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று கூடினர். இவர்கள் காதல் திருமணம் செய்து கொண்டதால் அவர்கள் விவாகரத்தாகி பிரிவதை உறவினர்கள் எதிர்பார்ப்போடு காத்து கொண்டிருந்தனர். நவீன் ஒரு முறை குடித்துவிட்டு வீட்டிற்கு வந்தான். அதனால் ஏற்பட்ட சிறு சிறு சண்டைகள் இவ்வளவு பெரிய விவாகரத்திற்கு காரணமாயிருந்தது. ராதிகாவின் அம்மா, உன்னுடைய சாமான்கள் எதுவும் இங்கே இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. இந்த குடிகாரன் எல்லாத்தையும் விற்றிருப்பான் என்றாள். அம்மா, வாயை மூடு என்றாள் ராதிகா. நவீனை குடிகாரன் என்று அழைப்பது ராதிகாவிற்கு பிடிக்கவில்லை. ராதிகா தன் உடைமைகளை மட்டும் எடுத்துக்கொண்டு நவீனின் உடைமைகளை கூட தொடவில்லை. அப்போது ராதிகா ஒரு பை நிறைய நகைகளை நவீனிடம் கொடுத்தார். எனக்கு இது வேண்டாம், கஷ்டத்தில் உனக்கு உபயோகமாக இருக்கும் என்று ராதிகாவிடம் பையை திருப்பி கொடுத்தான் நவீன். நகைகளின் மதிப்பு 15 லட்சம் ரூபாய் இருக்கலாம். ஏன், உன் வக்கீல் கோர்ட்டில் பலமுறை நகைகளை பற்றி தானே கத்தினான் என்றாள் ராதிகா. நீதிமன்ற விவகாரம் அங்கேயே முடிந்துவிட்டது ராதிகா. அங்கு நான் உலகின் மிக மோசமான மிருகம், குடிகாரன் என்று நிரூபிக்கப்பட்டேன் என்றான் நவீன். இதை கேட்ட ராதிகாவின் அம்மா முகம் சுழித்தாள். வேண்டாம், எனக்கு இந்த 10 லட்சம் ரூபாய் பணம் வேண்டாம், இதை நீயே வைத்துக்கொள் என்று ராதிகா நவீனிடம் பணத்தை திருப்பி கொடுத்தாள். உனக்கு இவ்வளவு பெரிய வாழ்க்கை இருக்கு, அதை எப்படி கழிப்பாய்? எடுத்துக்கொள், இந்த பணம் உனக்கு உபயோகமாக இருக்கும் என்று நவீன் அறைக்குள் சென்றான். ராதிகாவின் அம்மா டிரைவரை அழைப்பதில் மும்முரமாக இருந்தார். ராதிகாவுக்கு வாய்ப்பு கிடைத்தது. நவீனை பின்தொடர்ந்து அந்த அறைக்குள் சென்றாள். அவன் அழுது கொண்டிருந்தான். ராதிகா அவன் அழுது பார்த்ததே இல்லை. இன்று ஏன் முதன் முதலாக நவீன் அழுததை பார்த்தேன் என்று தெரியவில்லை. மனதுக்குள் கொஞ்சம் நிம்மதி ஏற்பட்டது. ஆனால் அதிகம் உணர்ச்சி வசப்படவில்லை. அவள் அமைதியான தொனியில், அவ்வளவு கவலைப்பட்டிருந்தால் ஏன் விவாகரத்து செய்தாய் என்றாள். நீதான் விவாகரத்து கேட்டு அடம் பிடித்தாய். உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் எனக்கு வாய்ப்பே கொடுக்கவில்லை. இவர்கள் இருவரும் பேசிக்கொண்டிருக்கும் போதே ராதிகாவின் அம்மா வருகிறார். அவள் கையை பிடித்து வெளியே அழைத்து கொண்டு சென்றாள். இப்போது ஏன் அவளை காதலிக்கிறாய்? இப்போது உறவு முடிந்துவிட்டது என்றாள் அம்மா. தாயும் மகளும் வராண்டாவில் வெளியே சோஃபாவில் அமர்ந்து காருக்காக காத்து கொண்டிருந்தனர். ராதிகாவிற்குள்ளும் ஏதோ உடைந்து கொண்டிருந்தது. என் இதயம் குழைந்து கொண்டிருந்தது. அவள் மரத்து போனாள். அவள் அமர்ந்திருந்த சோஃபாவை கவனமாக பார்க்க ஆரம்பித்தாள். இவர்கள் இருவரின் சேமிப்பில்தான் அந்த சோஃபா வாங்கப்பட்டிருந்தது. ராதிகா மிகவும் பீதியடைந்து மீண்டும் எழுந்து உள்ளே சென்றாள். அம்மா பின்னால் இருந்து அழைத்தார். ஆனால் ராதிகா அதை கண்டு கொள்ளவே இல்லை. நவீன் கட்டிலில் முகம் குப்புற கிடந்தான். ஒரு முறை அவன் மீது பரிதாபம் வந்தது.
ஆனால் இப்போது எல்லாம் முடிந்துவிட்டது என்று அவளுக்கு தெரியும். அதனால் அவள் உணர்ச்சி வசப்பட வேண்டிய அவசியமில்லை. ராதிகா அந்த அறையை பார்த்தாள். அறை முழுவதும் அலங்கோலமாக இருந்தது. சில இடங்களில் சிலந்தி வலைகள் தொங்கிக் கொண்டிருந்தன. அப்போது ராதிகாவின் கண்கள் நவீனை கட்டிப்பிடித்து சிரித்து கொண்டிருந்த புகைப்படங்களை நோக்கி சென்றது. என்ன பொன்னான நாட்கள் அவை! இதற்கிடையில் அம்மா மீண்டும் வந்தாள். மீண்டும் அவள் கையை பிடித்து வெளியே அழைத்து சென்றாள். கார் வந்துவிட்டது. காரில் பொருட்களை ஏற்றி கொண்டிருந்தனர். காரின் சத்தம் கேட்டு நவீன் வெளியே வந்தான். சட்டென்று காதுகளை பிடித்து மண்டியிட்டு அமர்ந்தான் நவீன். போகாதே, என்னை மன்னிச்சிடு ராதிகா என்றான். ஒருவேளை 4 வருடங்களாக அவள் கேட்க ஆசைப்பட்ட வார்த்தைகளாக இது இருக்கலாம். பொறுமையின் அணைகள் அனைத்தும் ஒரே அடியாக உடைந்தன. ராதிகா நீதிமன்ற தீர்ப்பு பேப்பரை எடுத்து கிழித்தாள். அம்மா எதுவும் சொல்வதற்குள் நவீனை அணைத்து கொண்டாள். இருவரும் சேர்ந்து கதறி அழுதனர். தூரத்தில் நின்றிருந்த ராதிகாவின் அம்மாவிற்கு அது புரிந்தது. நீதிமன்ற உத்தரவு இரு இதயங்களுக்கு முன்னால் அது ஒரு சாதாரண காகிதம் மட்டுமே. மன்னிப்பு கேட்பது மட்டுமே உறவை முறிவிலிருந்து காப்பாற்ற முடியும் என்றால் யாராவது ஒருவர் முன்வந்து மன்னிப்பு கேட்பதில் எந்த தவறும் இல்லை. எவ்வளவோ உறவு முறைகள் இருக்குங்க. அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, சித்தப்பா, பெரியப்பா, இந்த மாதிரி ஏகப்பட்ட உறவு முறைகள் இருக்கு. இந்த உறவு முறைகளுக்குள்ள சண்டை வந்துச்சுன்னா ஜஸ்ட் பேசாம மட்டும்தான் இருப்பாங்க. ஆனா ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளார சண்டை வந்துச்சுன்னா அது வெடிச்சு கடைசியில கோர்ட்டு வரைக்கும் போகுது. விவாகரத்துன்னு ஒன்று கொடுக்குறாங்க. வேற எந்த உறவுகளுக்கும் இடையில இந்த மாதிரி தீர்ப்பெல்லாம் கிடையாது. கணவன் மனைவி உறவுகளுக்கு மட்டுமே விவாகரத்துன்ற ஒரு விஷயத்த கோர்ட்டு கொடுக்குது. கணவன் மனைவி ரெண்டு பேரும் முடிஞ்ச வரைக்கும் ஈகோவெல்லாம் விட்டு கொடுத்து ஒற்றுமையாக இருந்து வாழ பழகணும். இதுக்கு முன்னாடி ஜென்ரேஷன்ல எல்லாம் என்னதான் வீட்டுக்குள்ளே சண்டை வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் மேக்சிமம் கணவன் மனைவி இரண்டு பேருமே ஒற்றுமையாக தான் இருப்பாங்க. ஆனால் இப்போது தொட்ட தொண்ணூறுக்கும் விவாகரத்து விவாகரத்துன்னு சொல்கிறாங்க. கொரட்டை விட்டால் விவாகரத்து, குழம்புல உப்பு பத்தலைன்னா விவாகரத்து, இப்படி ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்கெல்லாம் கோர்ட்டு வாசலில் போய் நிற்கிறாங்க. உடம்புல வயசும் தெம்பும் இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி ஏதாவது பண்ணுறாங்க. ஆனால் வயசானதுக்கப்புறம் தனக்குன்னு ஒரு துணை வேணும் இல்லையா? அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒற்றுமையாக வாழலாம். வேற வழியே இல்லை, இதுக்கும் மேலே கண்டிப்பாக ஒன்றா வாழவே முடியாது அப்படின்ற எக்ஸ்ட்ரீம் லெவலில் வேணால் அடுத்த கட்டத்தை பற்றி யோசிக்கலாம். இதை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.